ஹாய் காய்ஸ், நம்ம தமிழ்லே எழுதுறதுக்கும் பேசுறதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறது வந்து மயங்கொலிகள் தான். ஆனால் இந்த மயங்கொலிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, எழுத்துக்கள் வித்தியாசமாகவும் ஓசை வந்து சேமாகவும் இருக்கும். அதுதான் வந்து மயங்கொலிகள் சொல்லுவாங்க. இதில் ஒரு மயங்கொலியாக இருக்கிற லா, ழா, ழா இந்த மூணோட வேறுபாடும் எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். முதல்ல லா. இந்த லாவை வந்து வகர லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா நாக்கோட மேல் அன்னத்தை, அதாவது முன்னாடி இருக்கிற நுனி அன்னத்தை தொடணும். லா, அவ்வளவுதான். இதை தான் வந்து லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க, வகர லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இருக்கிறது பொது லகரம். பொது லகரம் அப்படின்றது எப்படின்னா நாக்கு நடு அன்னத்தை தொடணும். லா, பள்ளி, பள்ளி சென்றேன் அந்த மாதிரி சொல்லணும். சரிங்களா? இதுவே லா சிறப்பு லகரம்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து தமிழ்லே வந்து ரொம்ப சிறப்பான லகரம். இந்த மாதிரி ஒரு எழுத்து வந்து ஒலிக்கும் முறையும் வந்து வேற எந்த மொழியிலையுமே கிடையாது. அதனால தான் இதை வந்து தமிழுக்கே சிறப்பாக சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நாக்கு வந்து அடி அன்னத்தை போய் தொற்றணும். லா, பழம் விழுந்தது அப்படின்னு அடி அன்னத்தை போய் தொற்றணும். ஸோ லா வகர லகரம்னா நாக்கு நுனி அன்னத்தை தொடணும். சிறப்பு லகரம், பொது லகரம் அப்படின்னா நாக்கு வந்து நடு அன்னத்தை தொடணும். அதே மாதிரி சிறப்பு லகரம்னா நாக்கு வந்து அடி அன்னத்தை தொடணும். இதோட வித்தியாசம் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ் வந்து ஒலிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும்.